Sivagamiyin Sabatham முப்பத்தி ஏழாம் அத்தியாயம் கண்ணபிரான். முன் அத்தியாயத்துல சொன்னபடி மனசுல பெரிய பாரத்தோட மடத்தின் வாசல் பக்கம் வந்த ஆயனர் தம் மனநிலைய வெளிக்காட்டாம சமாளிச்சுக்கிட்டு சிவகாமிய பார்த்து, குழந்தை, இப்போ நாம ஊருக்கு திரும்பிடலாம் இல்லையான்னு கேட்டாரு. கமலிய பார்த்துட்டு காலையில போகலாம்பான்னு சிவகாமி மறுமொழி சொல்லிக்கிட்டு இருக்கும் போதே கடகடங்கிற சத்தத்தோட ரெட்டை குதிரை பூட்டிய ரதம் ஒண்ணு அங்க நின்னுச்சு. அதை ஓட்டி வந்த சாரதி ரதத்தின் முன்தட்டிலிருந்து குதிச்சு வந்து மடத்து வாசல்ல ஆயனரும் சிவகாமியும் நின்னுக்கிட்டு இருந்த இடத்துக்கு வந்தான். அவன் நல்ல திடகாத்திர தேகமுடையவன். பிராயம் இருபத்தஞ்சு இருக்கும். ஐயா, இங்க mamallapuram த்திலிருந்து ஆயன சிற்பியாரும் அவருடைய மகள் சிவகாமி அம்மையும் வந்திருக்காங்களாமே, நீங்க பார்த்ததுண்டோன்னு கேட்டான். ஓஹோ, கண்ணபிரானா, எங்களை யாருன்னு தெரியலையா உனக்குன்னாரு ஆயனர். அதுதானே தெரியல, இந்த சப்ப மூக்கையும் இந்த அகலக்காதையும் எங்க பார்த்திருக்கேன்னு நினைவு வரலையேன்னு கண்ணபிரான் தன் தலையில ஒரு குட்டு குட்டிக்கிட்டு யோசிச்சான். அப்பனே, மண்டைய உடச்சிக்கிட்டு எங்க மேல பழிய போடாத. கமலி அப்புறம் எங்களை லேசுல விடமாட்டா. நீ தேடி வந்த ஆயன சிற்பியும் சிவகாமியும் நாங்க தான்னாரு ஆயனர். அடாடாடாடா, இத முன்னாலேயே சொல்லியிருக்க கூடாதா? எனக்கும் சந்தேகமாத்தான் இருந்துச்சு. ஆனா கண்ணால் கண்டதும் பொய், காதால் கேட்டதும் பொய், தீர விசாரிப்பதே மெய்யின்னு கும்பகர்ணனுக்கு ஜாம்பவான் சொன்ன பிரகாரம் இருக்கட்டும். அப்படின்னா நீங்க தான் ஆயன சிற்பியாரும் அவருடைய மகள் சிவகாமிமாக்கும். ஆனா உங்கள ஆயன சிற்பி யாரு, அவருடைய மகள் யாருன்னு விகட கவியான அந்த ரதசாரதி கேட்டுட்டு அந்தி மாலையின் மங்கிய வெளிச்சத்துல அவ்விருவர் முகங்களையும் மாறி மாறி உத்து பார்த்தான். சிவகாமி கலகலன்னு சிரிச்சிட்டு, அண்ணா, நான் தான் சிவகாமி, இவர் என் அப்பா, நாம நிக்கிறது பூலோகம், மேல இருக்கிறது ஆகாசம், உங்க பெயர் கண்ணபிரான், என் அக்கா கமலி. இப்ப எல்லாம் ஞாபகம் வந்ததா? அக்கா சௌக்கியமா? இன்று ராத்திரி உங்க வீட்டுக்கு வரதா நினைச்சிருந்தோன்னா. ஓஹோ, அப்படியா? கும்பிட போன தெய்வம் விழுந்தடிச்சு குறுக்க ஓடி வந்த கதையா இல்லையா இருக்குது? நீங்க எங்க வீட்டுக்கு வரதா இருந்தீங்களா? ஆமா, வரலாமா கூடாதா? ஒரு விதமா யோசிச்சா வரலாம், இன்னொரு விதமா யோசிச்சா வரக்கூடாது. அப்பா வாங்க, நாம ஊருக்கே போலாம், புறப்படுங்கன்னு கோபக்குரல்ல சிவகாமி சொன்னா. அம்மா தாயே, அப்படி சொல்லக்கூடாது, கட்டாயம் வரணும். நான் இன்னைக்கு வீட்டை விட்டு கிளம்புனப்போ கமலி என்ன சொன்னா தெரியுமா? இதோ பாரு, இன்னைக்கு நாவுக்கரசர் மடாலயத்துக்கு ஆயன சிற்பியார் வராராம். அவரோட என்னுடைய தோழி சிவகாமியும் வந்தாலும் வருவா. ரெண்டு பேரையும் அழைச்சிக்கிட்டு தான் ராத்திரி நீ வீட்டுக்கு திரும்பி வரணும்னா. அதுக்கு நான் என்ன சொன்னேன் தெரியுமா? அவங்க பெரிய மனுஷால் கமலி, நம்ம போன்ற ஏழைகள் வீட்டுக்கு வருவாங்களா? வந்தாதான் திருப்பி போவாங்களான்னு.
அதுக்கு கமலி, நான் சாக கிடக்குறேன்னு சொல்லி அழைச்சிக்கிட்டு வான்னா. அடாடா, கமலிக்கு ஏதாவது உடம்பு அசௌக்கியமா என்னன்னு ஆயனர் கவலையோட கேட்டாரு. ஆமையா, ஒரு வருஷமா கமலி அவளுடைய தோழிய பார்க்காம கவலைப்பட்டு கொஞ்சம் கொஞ்சமா பிராணனை விட்டுக்கிட்டு இருக்கா. முக்கால் பிராணன் ஏற்கனவே போயிடுச்சு, மீதியும் போறதுக்குள்ள நீங்க வந்தா நல்லது. அப்படின்னா உடனே கிளம்பலாம், அதுக்குள்ள இங்க ஜனக்கூட்டம் கூடிடுச்சுன்னா சிவகாமி. உண்மையிலேயே அங்க கூட்டம் கூடிடுச்சு. நகரத்துல அந்த நெருக்கடியான பகுதியில ஆயனரும் சிவகாமியும் அரண்மனை ரதசாரதியோட பேசிக்கிட்டு இருக்கும் காட்சி ஜனக்கூட்டத்தை கவர்ந்து இழுத்ததுல ஆச்சரியம் என்ன இருக்கு? ஆயனரையும் சிவகாமியையும் கண்ணபிரான் தான் கொண்டு வந்திருந்த ரதத்துல ஏறி கொள்ளும்படி செய்தான். காஞ்சி மாநகரின் விசாலமான தேரோடும் வீதிகள்ல இரண்டு குதிரை பூட்டிய அந்த அழகிய அரண்மனை ரதம் பல்லவ ராஜ்யத்தின் சிறந்த ரதசாரதியினால ஓட்டப்பட்டு விரைந்து போச்சு. ரதம் போய்கிட்டு இருக்கும்போது சிவகாமி, அண்ணா உங்க வீட்டுக்கு வரோன்னு நான் சொன்னதுக்கு இன்னொரு விதத்துல யோசிச்சா வரக்கூடாதுன்னு சொன்னீங்களே, அது என்னன்னு கேட்டா. தங்கச்சி, மடத்திலிருந்து குமார சக்கரவர்த்தியை அழைச்சிக்கிட்டு போனேன் இல்லையா, அரண்மனை வாசல்ல அவர் இறங்குனதும் என்னை பார்த்து, கண்ணா ரதத்தை ஓட்டிக்கிட்டு மடத்துக்கு போ, அங்க ஆயனரும் அவர் மகளும் இருப்பாங்க, அவங்கள ரதத்துல ஏத்தி கொண்டு போய் mamallapuram த்துல விட்டுட்டு வா, அவங்க வேண்டான்னு சொன்னாலும் கேட்காதன்னு கட்டளையிட்டாரு. குமார சக்கரவர்த்தி அவ்விதம் கட்டளையிட்டு இருக்கும் போது நம்முடைய வீட்டுக்கு அழைத்து போகலாமான்னு யோசிச்சேன்னா கண்ணபிரான். சுத்தி வளைச்சு பீடிகை போடாம உங்களால ஒன்னும் சொல்ல முடியாதேன்னு சிவகாமி கேட்டா. முடியாது தங்கச்சி, முடியாது, அதுக்கு காரணமும் உண்டு. முன்னொரு காலத்துல நான் சின்ன குழந்தையா இருந்தப்போ. நிறுத்துங்க, நான் அதை கேட்கல, அவசரமா குமார சக்கரவர்த்தி மடத்திலிருந்து போனாரே, ஏதாவது விசேஷமான செய்தி உண்டோன்னு கேட்டேன். மதுரையிலிருந்து தூதுவர்கள் வந்திருக்காங்க. மதுரையிலிருந்து தூதர்கள்னதும் சிவகாமிக்கு தான் முன்னம் கேள்விப்பட்ட திருமண தூது விஷயம் ஞாபகம் வந்தது. அதனால தூதர்கள் என்ன செய்தி கொண்டு வந்தாங்கன்னு கவலை தொனித்த குரல்ல கேட்டா. அந்த மாதிரி ராஜாங்க விஷயங்களையெல்லாம் நான் கவனிப்பதில்லை தங்கச்சின்னா கண்ணபிரான். அதை கேட்ட ஆயனர், ரொம்ப நல்ல காரியம் தம்பி, அரண்மனை சேவகத்துல வெகு ஜாக்கிரதையா இருக்கணும், நமக்கு சம்பந்தம் இல்லாத விஷயங்களை காதுலயே போட்டுக்க கூடாதுன்னாரு. அப்போ ரதம் தெற்கு ராஜ வீதியில அரண்மனையின் முன்வாசலை தாண்டி போய்கிட்டு இருந்தது. வீதியின் ஒரு பக்கத்தை முழுவதும் வியாபித்திருந்த அரண்மனையின் வெளிமதிலையும் முன்வாசல் கோபுரத்தையும் அதை காவல் புரிந்த வீரர்களையும் உள்ள தெரிஞ்ச நெடிய பெரிய தாவள்யமான சுவர்களையும் படிப்படியா பின்னால் உயர்ந்து கொண்டு போன உப்பரிகை மாடங்களையும் சிவகாமி பார்த்தா. தன்னையும் தன்னுடைய இதயத்தை கவர்ந்த சுகுமாரரையும் பிரித்து கொண்டு இத்தனை மதில் சுவர்களும் மாட கூடங்களும் தடையாக நிற்கின்றனங்கிறத நினைச்சு ஒரு நெடிய பெருமூச்சு விட்டா. அடுத்து என்ன நடக்குதுன்னு அடுத்த அத்தியாயத்துல கேட்டு தெரிஞ்சுக்கலாம். நன்றி, வணக்கம்.